அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சியிலே ஆடம்பர உலகமும் அழியாத மறுமையும் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டுள்ளது. இந்த தலைப்பு Islam த்தினுடைய உயிரோட்டமான கொள்கையை, தத்துவத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தலைப்பு. ஏனென்று சொன்னால், Islam மார்க்கத்தை பொறுத்தவரை இந்த மார்க்கத்தினுடைய அடித்தளமே மறுமை வாழ்க்கையின் மீதுதான் நிறுவப்பட்டிருக்கிறது. உலகத்திற்கு Islam சொல்கிற முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், நீங்கள் வாழுகிற இந்த உலகம் ஒரு அற்பமான உலகம், குறைந்த சுகபோகங்களை கொண்ட உலகம். உங்களுடைய வாழ்நாள் குறைந்த அளவு கொண்ட ஒரு வாழ்நாள். இந்த உலகத்திலே நீங்கள் அனுபவிக்கின்ற பொருள்கள் மிக மிக அற்பமான பொருட்கள். ஆனால் நீங்கள் மரணித்த பிறகு, இந்த உலகம் அழிக்கப்பட்ட பிறகு இறைவன் உங்களை திரும்பவும் உயிர் கொடுத்து எழுப்புவான். இதுதான் Islam உலகத்துக்கு சொல்ற செய்தி. இதுலதான் Islam வந்து தனித்தே விளங்குகிறது. அப்ப நீங்கள் மரணித்த பிறகு இறைவன் உங்களை உயிர் கொடுத்து எழுப்புவான். இந்த உலகத்திலே வாழும் போது நீங்கள் செய்த நன்மைகளுக்கு ஏற்றவாறு பரிசுகளை அள்ளித் தருவான். இந்த உலகத்திலே வாழும் போது நீங்கள் செய்த தீமைகளுக்கு ஏற்றவாறு தண்டிப்பான். இதற்கு அஞ்சி இந்த உலகத்திலே ஒழுங்காக நடந்து கொள்ளுங்கள். இதுதான் அல்லாஹ் வந்து மனித குலத்துக்கு சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி. எல்லா மதங்களிலுமே இறைவனை பற்றி சொல்வார்கள், கடவுளை பற்றி சொல்வார்கள். அந்த கடவுளை எப்படி பார்ப்பார்கள் என்று சொன்னால், கடவுள் ஒரு பார்வையாளன், அவ்வளவுதான். இறைவனை எப்படி அவங்க எல்லாம் நினைப்பாங்க என்று சொன்னா, இந்த உலகத்துல நீ என்ன அநியாயம் வேணாலும் செஞ்சிக்க, கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாரு. அதுக்கு என்ன பண்ணுவார் இந்த அநியாயத்துக்கு? அதுக்கு விடை இருக்காது. நீ இந்த உலகத்துல எவ்வளவு அக்கிரமம் வேண்டாலும் பண்ணு, அதெல்லாம் கடவுள் பார்த்துக்கிட்டே இருப்பாரே தவிர, இந்த அக்கிரமம் பண்ணினவன் அவர் என்ன செய்யணுமோ அதை செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்குமான்னா சொல்லப்பட்டிருக்காது. அதே மாதிரி இந்த உலகத்துல தியாகங்கள் செய்து நல்ல பல காரியங்கள் நீங்கள் செய்கிறீர்கள், அதனால உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அதை பத்தி ஒண்ணுமே சொல்லப்பட்டிருக்காது. Islam தான் உங்களுக்கு சொல்லுகிறது, இறைவன் வந்து வெறும் பார்வையாளன் கிடையாது, நீங்க செய்யற நல்லதை எல்லாம் பார்த்துக்கிட்டு இவ்வளவு நல்லது செஞ்சவங்களை வந்து தெருவுல விடக்கூடியவன் கிடையாது. நீங்க செய்யற அக்கிரமத்தை எல்லாம் பார்த்து விட்டு இந்த அக்கிரமக்காரர்களை தண்டிக்காமல் அவன் கண்டுகொள்ளாமல் விடக்கூடியவன் கிடையாது. இன்னொரு உலகத்திலே உங்களுக்கு தண்டனையும் பரிசும் தரக்கூடிய இறைவன். இந்த செய்தியைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுக்கு முன்னர் வாழ்ந்த நபிமார்களும் மனித குலத்திற்கு சொன்னார்கள். அப்ப இந்த ஆடம்பரமான இந்த உலகத்திலே வாழுகிற நாம் நம்முடைய இலட்சியமாக, நம்முடைய கொள்கையாக, நம்முடைய குறிக்கோளாக மறுமையை தான் வைத்துக் கொள்ள வேண்டும். எவன் மறுமையை குறிக்கோளாக வைத்துக் கொள்ளவில்லையோ இந்த உலகத்திலே அவன் சொல்லுகிற ஆன்மீகம் நிச்சயம் போலியான ஆன்மீகமாகத்தான் இருக்கும். அவன் முஸ்லீமாகவே இருந்தாலும் மறுமையை இலக்காக கொள்ளாமல் அவனுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வானேயானால் அது ஒரு நடிப்பாக இருக்குமே தவிர அது உயிரோட்டம் உள்ள ஒரு ஆன்மீகமாக இருக்கவே முடியாது. ஏன்? இந்த உலகத்தில் நீங்கள் பாருங்கள், இந்த உலகத்தை உற்று நோக்கினால் ஒரு அடிப்படையான விஷயம் உங்களுக்கு தெரியும். என்ன தெரியும்? யாரு வந்து ரொம்ப கெட்டவனா இருக்கிறானோ, அநியாயம் பண்றானோ, அக்கிரமம் பண்றானோ அவன் தான் உலகத்துல நல்லா இருப்பான் பெரும்பாலும். இந்த உலகத்துல அநியாயம் பண்றவன், ஊழல் பண்றவன், லஞ்சம் வாங்குறவன், திருடுறவன், கொள்ளையடிக்கிறவன், கொலை செய்யறவன், விபச்சாரம் பண்றவன், இன்னும் Islam தடை செய்திருக்கிற எல்லா தவறுகளையும் செய்யறவனை நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் அவன் தான் பங்களாவுல வாழ்வான், அவன் தான் கார் கார் வசதியோட இருப்பான், அவனுடைய வங்கியில தான் இருப்புகள் இருக்கும், அவனுடைய பொண்டாட்டிமார்கள் தான் நகை நட்டுகளோட ரொம்ப அலங்காரமா இருப்பார்கள். வாழ்க்கைக்கு தேவையான சகல வசதிகளும் யாருக்கு இந்த உலகத்தில் இருக்குன்னு பாருங்க, கெட்டவனுக்கு தான் இருக்கிறது. விதிவிலக்கா கொஞ்சம் நல்ல பேருக்கு இருக்கும். விதிவிலக்காக குறைந்த அளவு நல்லவர்கள் இது மாதிரியான சுகங்களை பெற்றிருப்பார்களே தவிர பெரும்பாலும் இந்த உலகத்தினுடைய வசதி வாய்ப்புகள் யாருக்கு அதிகம் கிடைக்கிறது என்று பார்த்தால் யாருக்கு கிடைக்குது? கெட்டவர்களுக்கு தான் கிடைக்கிறது. நல்ல உலகத்தில் நீங்க பாருங்க, தெரிந்து கொள்ளலாம். நேர்மையா ஒரு வியாபாரம் செய்யறான், அவனுக்கு ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் கிடைத்தால் அவன் நேர்மை தவறி வியாபாரம் செய்தால் அவனுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். சுத்தமான பொருளை விற்கக்கூடியவனுக்கு பத்து ரூபாய் கிடைத்தால் கலப்பட பொருளை விற்கக்கூடியவனுக்கு நூறு ரூபாய் கிடைக்கும். இதுதான் உலகத்தினுடைய கணக்கு. சரியான எடையோடு சரியான அளவோடு பொருளை விற்பனை செய்தால் குறைந்த லாபமும், குறைந்த எடையிலே மோசடி செய்து விற்பனை செய்தால் அதிக லாபமும் இந்த உலகத்தில் கிடைக்கும். முறையாக வியாபாரம் செய்து சம்பாதித்தால் ஒரு மனிதன் சம்பாதிப்பதை விட ஒரு பணக்கார வீட்டில் நுழைஞ்சு கொள்ளை அடிச்சா ஒரே நாள் லட்சக்கணக்கான ரூபாய் கிடைக்கும். லஞ்சம் வாங்கினால் கோடிக்கணக்கான ரூபாய் கிடைக்கும். ஒரு கையெழுத்துக்கு பல லட்சக்கணக்கான ரூபாய்கள் கிடைக்கும். அப்ப இந்த உலகத்துல பார்க்கிறோம், நல்லவனாக வாழ்வதை விட கெட்டவனா வாழ்ந்தா நல்லா இருக்க முடியுது. அப்படின்னா இந்த உலகத்துல அவன் தான் நல்லா இருக்கிறான். நல்லவனா வாழ்றேன்னு ஒருத்தன் வந்தான்னு வைங்க, அவன் நிலைமை என்ன? ரொம்ப சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறான், நேர்மை நேர்மைன்னு போறான், வீட்டுல சமைச்சு மூணு நாள் ஆகுது, பொண்டாட்டிக்கு ஒரு மூக்கு புட்டு வாங்கி கொடுக்க முடியல, மகளை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியல, சொந்தமா ஒரு வீடு கட்ட முடியல, பிள்ளைகளை கொண்டு போய் நல்ல பள்ளிக்கூடத்துல சேர்க்க முடியல. இதெல்லாம் யாரு? நல்லவன். நான் நேர்மையா தான் இருப்பேன், நான் ஒழுங்கா தான் இருப்பேன், நான் லஞ்சம் வாங்க மாட்டேன், நான் யாரையும் ஏமாத்த மாட்டேன், மோசடி செய்ய மாட்டேன். இப்படி எல்லாம் நம்ம வாழ்ந்தால், அல்ல யாராவது வாழ்ந்தால் அவர்கள் இந்த உலகத்தில் எப்படி இருக்கிறார்கள்? ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்ப எவ்வளவு எவ்வளவு நல்லவங்களா வாழ்றீங்களோ அவ்வளவு அவ்வளவு கஷ்டப்படுறீங்க. எவ்வளவு எவ்வளவுக்கு கெட்டவங்களா வாழ்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்க உலகத்துல நல்ல செழிப்பா சொகுசா சுகமாக வாழ முடிகிறது. அப்ப இதை பார்க்கக்கூடியவர்கள் வந்து என்ன முடிவுக்கு வருவார்கள்? ஏன் நம்ம நல்லவனா இருக்கணும், அவன் கெட்டவனா இருந்து பங்களா வாங்கிட்டான்ல, நான் மட்டும் நல்லவனா இருந்து எது குடிசையில் இருக்கணும்? அவன் கெட்டவனா இருந்து ஒரு கடையை பத்து கடை ஆக்கிட்டான்ல, நான் ஏன் ரெண்டு கடையை ஒரு கடை ஆக்கணும்? நல்லவனா நடந்து நானும் மேல போகணுமா இல்லையா? நான் மட்டும் நடந்து போனேன், அவன் மட்டும் கார்ல போறானே, எனக்கு மட்டும் டவுன் பஸ், அவன் மட்டும் பிளைட்ல போறதா என்கிற மாதிரி நினைத்தால் அப்ப இந்த உலகத்துல எப்படி வாழணும்? கெட்டவனா தான் வாழணும். அதானே கண்ணால பாக்குறோம். நல்லவனா வாழ்ந்தா ஒரு நன்மையுமே இல்லை, கெட்டவனா வாழ்ந்தா எல்லா நன்மையும் இருக்கிறது, எல்லாம் சுகமா ஜாலியா இருக்கலாம். அதே மாதிரி மனைவியோடவே சந்தோஷமா ஒருத்தர் இருக்கிறான், புருஷனோடவே சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினைத்தால் அவர்களுக்கு கிடைக்கிற இன்பத்தை விட வேற மாதிரி தப்பு தவறு செய்யறான அவன் நிறைய இன்பத்தை அனுபவிக்கிறதாக உலகம் நினைக்கிறது. அப்ப கற்போடும் ஒழுக்கத்தோடும் வாழ்பவன் கிடைக்கிற அடைகிற இன்பத்தை விட தப்பு செய்யறவன் கூடுதல் இன்பத்தை அடைகிறான், நிறைய பேர் அனுபவிக்கிறான் என்கிற மாதிரியான ஒரு நினைப்பு வருதா இல்லையா? அவன் நல்லா தான் இருக்கிறான். அப்ப இப்படி எந்த வகையான கெட்ட செயல்களை எடுத்துக்கொண்டாலும் அதுல ஈடுபடக்கூடியவர்கள் எல்லாம் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே செல்கிறார்கள், சந்தோஷமாக இருக்கிறார்கள். நல்ல காரியத்தில் ஈடுபடுறவனுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, பெருசா ஒண்ணு அவன் சந்தோஷமா இருக்க முடியும்.